கடந்த காலங்களில் வரலாற்றில் சுமார் முப்பத்தி மூணு வருடமா நம்ம இந்தியாவுக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்க இரண்டு பேருக்குமே இருந்த பகை சோ அந்த பகையை தற்போது நம்ம இந்தியா இந்த தொடர் மூலியமா முற்றுப்புள்ளி வச்சு அந்த முப்பத்தி மூணு வருட கிரிக்கெட் பகைக்கு ஒரு மிகப்பெரிய சவுக்கடியை தற்போது இந்த தொடரின் வெற்றியின் மூலியமா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு கொடுத்துருக்காங்க சோ இந்த சம்பவம் மட்டும்தானா கேட்டா கண்டிப்பா கிடையாது இந்த வெற்றியின் மூலியமா நம்ம இந்தியா இல்லை ரெண்டு இல்லை எண்ணற்ற சாதனைகளை தற்போது வெஸ்ட் இண்டீஸ் அணியை இந்த தொடரின் வீழ்த்தினது மூலியமா நம்ம இந்தியா தற்போது நிகழ்த்திருக்காங்க இந்த தொடர் வெற்றி இந்தியாவுக்கு ஒரு சாதாரண வெற்றியாக இல்லாம மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றியாக தற்போது இந்த தொடர் நம்ம இந்தியாவுக்கு அமைஞ்சிருக்கு சோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலா தெளிவா இந்த வீடியோவில் இப்ப பாத்திரலாம் அதாவது நேற்று டே ஃபோர் முடிவடைகிறப்ப நம்ம இந்தியா ஏறக்குறைய வெற்றியை உறுதி பண்ணிட்டாங்க இன்னைக்கு டே ஃபைவ்ல ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்தா போதும் இந்தியா வெற்றி அப்படிங்கிற நிலைமையில தான் நம்ம இந்தியா இன்னைக்கு காலையில ஒன்பது முப்பது மணிக்கு மேட்ச் விளையாட துவங்கினாங்க ஆனா துவங்கின கொஞ்ச நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவருடைய விக்கெட்டை இழந்துட்டாரு கொஞ்ச நேரத்திலேயே இழந்துட்டாரு அதுக்கு முன்னாடி கே எல் ராகுல் சாய் சுதர்ஷன் ரெண்டு பேருமே விளையாண்டுட்டு இருந்தாங்க ரெண்டு பேருமே அவுட் ஆகாம கண்டிப்பா இன்னைக்கு இந்த மேட்ச முடிச்சிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஆனாலுமே சாய் சுதர்ஷன் முப்பத்தி ஒன்பது ரன்ல அவருடைய கில் வந்தாரு கே எல் ராகுல் கில் ரெண்டு பேருமே விளையாண்டாங்க இவங்க இரண்டு பேராவது அப்படின்னு பார்த்தா கில் அவரு கூட அவுட் ஆயிட்டாரு என்ன அவசரமோ தெரியல கில் அவருக்கு ஒரு ஃபோர் ஒரு சிக்ஸர் அடிச்சு திரும்பவும் பிக்ஷாட் விளையாட ஆசைப்பட்டு கில் அவருடைய விக்கெட்டை இழந்தாரு இதன் காரணமா பேக் டு பேக் இரண்டு விக்கெட்டுகளை நம்ம இந்தியா ஈஸியா அடைய வேண்டிய வெற்றியில போய் இப்படி நம்ம இந்தியா விளையாடணுமா அப்படின்னு அடுத்த அடுத்த இழந்தாங்க சோ அதே நேரத்துல கே எல் ராகுல் அவரும் அவருடைய அரை சதம் பிப்டியை நோக்கி போயிட்டு இருந்தாரு ஆனா கே எல் ராகுல் உஷாரா நிதானமா விளையாண்டு அவருடைய அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டாரு சோ கம்ப்ளீட் பண்ண கையோட அடுத்த கட்டமே நம்ம இந்தியா இந்த மேட்ச்லயுமே ஜெயிச்சு முடிச்சுட்டாங்க கே எல் ராகுல் பிப்டி எயிட் நாட் அவுட் த்ரு ஜுரல் ஆறு ரன் எடுத்து நாட் அவுட் ஆகாம இருந்தாங்க ஏழு விக்கெட் வித்தியாசத்துல நம்ம இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்தியிருக்காங்க இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திலையும் ஸோ இந்த வெற்றியின் மூலியமா தற்போது ஒன்னு இல்லை ரெண்டு இல்லை சொல்லிக்கிட்டே போகலாம் நிறையா ரெக்கார்டுகளை நம்ம இந்தியா இந்த மேட்சில் தற்போது நிகழ்த்தியிருக்காங்க ஸோ இதுல ஃபஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா அதிகப்படியான மேட்ச்கள் தொடர்ந்து நம்ம இந்தியாவில் நம்ம இந்திய மண்ணில் ஜெயிக்கிற அந்த ரெக்கார்டில் கூட எடுத்து பார்த்துக்கிட்டீங்கன்னா தற்போது நம்ம இந்தியா இந்த ரெக்கார்டு லிஸ்ட்டுக்கு உள்ளே வந்திருக்காங்க தொடர்ச்சியாக ஆறு சீரீஸ் ஆறு நம்ம விளையாடுற ஹோம் நம்ம இந்தியா இரண்டாயிரத்தி பதிமூணுகளில் இருந்து இப்ப வரைக்கும் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்திக்கிட்டே வந்திருக்காங்க சோ இந்த டாப் ஃபைவ் லிஸ்ட்ல இந்த இடத்துல ஆஸ்திரேலியா அவங்க முதல் இடத்துல இருக்காங்க ஆனா நம்ம இந்தியா அஞ்சாவது இடத்துல இருந்தாலும் நம்ம இந்திய மண்ணில் வெஸ்ட் இண்டீஸ் அணிய தொடர்ச்சியா ஆறு முறை நம்ம இந்தியாவில் விளையாடுற சீரீஸ்கள்ல தற்போது வீழ்த்திருக்காங்க அப்படிங்கிற இந்த ரெக்கார்ட் தற்போது நம்ம இந்தியா பதிவு பண்ணியிருக்காங்க அதே போலதான் அன்பீட்டன் லாங் பீரியடா தொடர்ந்து ஒரு அணி கிட்ட டெஸ்ட் ஆட்டம் தோக்காமலேயே தொடர்ந்து விளையாடுற அந்த ரெக்கார்ட்ல ஏற்கனவே வெஸ்ட் இண்டீஸ் அணி நம்ம இந்தியாவை தொடர்ச்சியா தோக்கடிச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல இருந்து எழுபத்தி ஒன்னு வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணி இருபத்தி நான்கு மேட்ச் அதாவது முப்பத்தி மூணு வருஷமா தொடர்ச்சியா நம்ம இந்தியாவை டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்கள்ல நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை வீழ்த்த முடியாத அளவுக்கு தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணி நம்ம இந்தியாவை தோல்வி அடைய வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க அதுக்கப்புறமா தான் நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணியை ஒரு சில டெஸ்ட் மேட்ச் ஆட்டங்கள்ல தோல்வி அடைய வச்சிருக்காங்க அதுக்கப்புறமா இப்ப சமீபத்துல நம்ம இந்தியா இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இப்ப வரைக்கும் இருபத்தி ஏழு ஆட்டங்கள் தொடர்ந்து நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக தோல்வி அடையாம விளையாடுற எல்லா டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திலையுமே தொடர்ச்சியா ஜெயிச்சுக்கிட்டே வராங்க இந்த ரெக்கார்ட்ல பாத்தீங்கன்னா முன்னதா முப்பத்தி மூணு வருடம் அதாவது பழைய கிரிக்கெட்ல நம்ம இந்தியாவை மூணு வருடம் ஆதிக்கம் செலுத்தி தோல்வி அடைய வச்சுக்கிட்டு இருந்த வெஸ்ட் இண்டீஸ் அணியை தற்போது தொடர்ச்சியா இருபத்தி ஏழு ஆட்டங்கள் நம்ம இந்தியா ஜெயிச்சுக்கிட்டு வராங்க இந்த இடத்துல நம்ம இந்தியா மிகப்பெரிய ஒரு பழிக்கு பழி வாங்கும் சம்பவத்தை வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நிகழ்த்தி இருக்காங்க அப்படின்னு தான் கண்டிப்பாக சொல்லணும் அதே போல அடுத்ததா இன்னொரு மிகப்பெரிய விஷயமாக ஒரு தொடர் ஒரு டெஸ்ட் தொடர் ஒரு அணிக்கு எதிராக தொடர்ச்சியா விளையாண்டு தோல்வி அடையாம வெற்றி பெற்றுக்கிட்டே வராங்க அப்படின்னு அந்த லிஸ்டை எடுத்து பார்த்தா கூட அதுலயும் தற்போது நம்ம இந்தியா தான் முதலாவது இடத்துல இருக்காங்க இரண்டாயிரத்தி இரண்டுல இருந்து இப்ப வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக நம்ம இந்தியா விளையாண்ட எல்லா தொடர்களையுமே ஜெயிச்சுக்கிட்டே தான் வராங்க சோ இந்த இருபத்தி அஞ்சு வருஷத்துல எத்தனை தொடர்கள் நம்ம இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக டெஸ்ட் தொடர் விளாண்டு இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து தொடர் விளையாண்டுருக்காங்க பத்து தொடர்லையுமே நம்ம இந்தியா தான் தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக ஜெயிச்சுக்கிட்டே வராங்க கடந்த இந்த இருபத்தஞ்சு வருஷமா நம்ம இந்தியாவுக்கு எதிராக எந்த ஒரு டெஸ்ட் தொடரையுமே ஜெயிக்க முடியாம வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களும் தொடர்ந்து தோல்வி அடைஞ்சுக்கிட்டே தான் வராங்க சோ இந்த மூணு ரெக்கார்ட் மட்டும் நம்ம இங்க பார்த்த மூணு ரெக்கார்ட் மட்டும் கிடையாது இன்னும் நிறைய ரெக்கார்டுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் பிளேயர் வைசா அதே போல இன்னும் மேன் ஆஃப் த மேட்ச் மேன் ஆஃப் த சீரீஸ் இப்படி நிறைய ரெக்கார்டுகள் இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்திய பிளேயர்கள் பட்டியலில் இட்டுக்கிட்டே போகலாம் அந்த மாதிரி அடுத்த ரெக்கார்ட் நம்ம இந்திய பிளேயர்கள் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கிறா இந்த தொடரிலையுமே ஜெயிச்சது மட்டும் இல்லாமல் நிறைய ரெக்கார்ட் சாதனைகளையும் நிகழ்த்தியிருக்காங்க சோ அதை தொடர்ந்து மேன் ஆஃப் த மேட்ச் விருது யாருக்கு தந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா குல்தீப் யாதவ் அவருக்கு தான் இந்த இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆட்டத்திற்கான மேன் ஆஃப் த மேட்ச் விருது தரப்பட்டிருக்கு ஏன்னா பேட்டிங் பெருசா குல்தீப் அவர் எதுவும் செய்யல அப்படின்னாலும் பந்து போடுறப்ப எட்டு முக்கியமான விக்கெட்டுகளை குல்தீப் அவரு எடுத்து ஸோ குல்தீப் அவர் எடுத்து கொடுத்த எட்டு விக்கெட் கண்டிப்பா வெஸ்ட் இண்டீஸ் அணிய இரண்டு முறை நம்ம இந்தியா சீக்கிரமா அவங்கள ஆல் அவுட் பண்றதுக்கு ரொம்ப ரொம்பவே உதவியாக இருந்துச்சு அதனால தான் குல்தீப் அவருக்கு ஆட்ட நாயகன் விருது கொடுத்துருக்காங்க சோ மேன் ஆஃப் த சீரீஸ் விருது யாருக்கு தந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சர்ப்ரைஸாக தான் இருக்கு நம்ம ரவீந்திர ஜடேஜா அவருக்கு தான் தொடர் நாயகன் விருது கொடுத்திருக்காங்க ரவீந்திர ஜடேஜா இந்த தொடரை பொறுத்த வரைக்கும் அவர் விக்கெட்டுகள் மட்டும் கிடையாது ரன்ஸும் நம்ம இந்தியாவுக்கு எடுத்து கொடுத்திருக்காரு அதாவது ரன் அடிப்படையில எடுத்துக்கிட்டா ஒரு நூத்தி நாலு ரன் எடுத்து கொடுத்திருக்காரு அதுவும் பாத்தீங்கன்னா ஜடேஜா அவர் விளையாண்டது ஒரே ஒரு இன்னிங்ஸ் தான் ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச் முதல் இன்னிங்ஸ்ல பேட்டிங் பண்ணது இரண்டாவது இன்னிங்ஸ் பேட்டிங் கிடைக்கல இப்ப இந்த செகண்ட் டெஸ்ட் மேட்ச் ஆடுறது கூட அஞ்சு விக்கெட்டுக்கு நம்ம இந்தியா டிக்ளேர் பண்ணிட்டாங்க இப்ப இரண்டாவது இன்னிங்ஸ் இந்தியா பேட்டிங் பண்றப்ப கூட ஜடேஜா அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல ஆக மொத்தம் ஜடேஜா அவர் பேட்டிங் பண்ணது ஒரே இன்னிங்ஸ் அந்த இன்னிங்ஸ்லயே அவர் செஞ்சுரியும் அடிச்சிருக்காரு அதே போல விக்கெட் இந்த தொடர்ல எவ்வளவு எடுத்திருக்காரு ஜடேஜா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் கூட எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு வெஸ்ட் இண்டீஸ் அணிய இந்த தொடர்ல இப்படி தோல்வி அடைய வைக்கிறதுக்கு ஜடேஜா கண்டிப்பா முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்காரு அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம் அதன் காரணமா தொடர் நாயகன் விருது ஜடேஜா அவருக்கும் ஆட்ட நாயகன் விருது குல்தீப் அவருக்கும் தரப்பட்டிருந்தது ஸோ அதே போல் இந்த வெற்றியின் மூலியமாக கண்டிப்பாக நம்ம இந்தியா அணி டபிள்யூடிசி பாயிண்ட்ஸ் டபிளில் நிச்சயமாக மேலே ஏறி எழும்பி வருவாங்க கண்டிப்பாக நிறையா டீமுகளை கீழே வீழ்த்தி கீழே தள்ளிவிட்டு இந்தியா மேலே வருவாங்க அப்படின்னு நிச்சயமாக கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் ஸோ அதற்கான டீட்டெயில் பாயிண்ட்ஸ் டபுள் எல்லாமே பார்த்திங்கன்னா இன்னும் ஐசிசி அவங்க அப்டேட் பண்ணல அப்டேட் பண்ணதுக்கப்புறமா கண்டிப்பாக அதை பற்றின ஒரு தெளிவான வீடியோவும் பார்க்கலாம் கண்டிப்பாக இந்த வெஸ்ட் இண்டீஸ் தொடர் நம்ம இந்தியாவுக்கு ஒரு மிக சிறப்பான தொடர் முக்கியமா முப்பத்தி மூன்று வருட பழைய பகைய இந்த தொடர்ல நம்ம இந்தியா தீர்த்து இந்த வெற்றியை அடைஞ்சிருக்காங்க அதே போல வெஸ்ட் இண்டீஸ் அணி அவங்களுடைய இந்த தொடர் தோல்வி இந்த தொடர் முழுக்க அவங்க எந்த ஒரு இடத்துலையுமே நம்ம இந்தியாவுக்கு எதிராக பெருசா ஆதிக்கம் செலுத்தல தொடர்ந்து அவங்க மோசமா தோல்வி அடைஞ்சுக்கிட்டே வந்தது தற்போது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு அவங்களுக்கு மிகப்பெரிய பெருத்த அவமானம் தற்போது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் பிளேயர்களால ஏற்பட்டிருக்கு இதனால கண்டிப்பா மிகப்பெரிய நடவடிக்கை பிளேயர்கள் மேல எடுக்கப்படலாம் அப்படின்னு தற்போது இந்த தோல்வி அடைஞ்சதுக்கு அப்புறமா உடனடியாக பாத்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு அவங்க வந்து விளையாண்டிருக்க இந்த பிளேயர்கள் மேல தற்போது கடுமையான நடவடிக்கை அடுத்த கட்டமா வெஸ்ட் இண்டீஸ் டீம் மேல தற்போது வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் போர்டு அவங்க எடுக்க இருக்காங்க சோ இது கண்டிப்பா வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த தொடர் அவங்களுக்கு நிச்சயமா ரொம்ப மோசமான மோசமான ஒரு தொடராக அமைஞ்சிருக்கு ஆனா நம்ம இந்தியாவுக்கு எதிர்மறையா ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான தொடராக நிச்சயமா இந்த தொடர் அமைஞ்சிருக்கு